பெரண்டை குணப்படுத்தாத நோய்களே இல்லை. இது வந்து பார்த்திங்கன்னா கெட்ட கொழுப்பை குறைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு உடல் எடையையும் குறைக்கும். அப்புறம் எலும்புகள் எலும்புகள் பலம் பெற செய்யும். இதை நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய மூட்டு வலி, அப்புறமா வந்து ஸ்பைனல் கார்டு தேய்மானம், முதுகெலும்பு முதுகெலும்பு தேய்மானம் இதெல்லாம் வந்து சரியாயிடும். இது வந்து நீங்கள் வாரத்தில் ரெண்டு இல்லை மூணு நாள் எடுத்துக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுடைய எல்லா பிரச்சனையும் சரி செய்யும். குடல் புண்களை ஆற்றும். அதே மாதிரி செரிமானத்தை கண்ட்ரோ இது பண்ணும். செரிமானம் நல்லா சரி ப சரி செய்யும். டைஜஷன் ப்ராப்ளம் இல்லாமல் பார்த்துக்கும். அதுக்கப்புறம் தைராய்டுக்கு ரொம்ப நல்லது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இது எல்லா விதமான எலும்பு வித இப்போ எலும்பு பிரச்சனைகளையும் இது வந்து சரி செய்யும். மெயினாக எலும்பு தேய்மானம் இல்லாமல் பாதுகாக்க உதவும் இது.